ஈஸியா புரியுதா இல்லையா? முஸ்லீமுடைய ஸ்டேட்டஸ் இவ்வளவுதான். வெளிப்படையா அவன் ஜக்காத்து வந்து ஊருக்கு காட்டுறது கொடுக்குறானா எது கொடுக்குறானா அது தேவையில்லை. அவன் நடிக்கிறதுக்கு தொழுகிறானா இல்லை, இப்போ கை கட்டி நின்றுருக்கான், ஒரு சுறா ஒருத்தன் ஓதல, இல்ல ராமா ராமாங்கிறான், இல்ல வேற ஏதோ ஒன்று சொல்றான், ஜீசஸ்ன்றான். இப்போ என்ன பண்ணுவீங்க? அவன் வெளியே வந்தவொடனே அவன் என்ன சொல்லுவீங்க? முஸ்லீம்னு தான் சொல்லுவோம், வேற என்ன பண்ண முடியும்? அவன் நின்று சத்தமா சொன்னா கூட சரி போ ஏதோ ஒன்று சொல்லலாம், அது கூட நமக்கு அனுமதி இல்லைன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். ஆனா வெளிப்படையா அவனுடைய கலிமா, வெளிப்படையா அவனுடைய தொழுகை அவனை வந்து என்ன பண்ணும், அந்த ஸ்டேட்டஸ் வந்து அவனுக்கு கொடுத்துரும். இதை வந்து நாம வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் பார்க்கும்போது கூட நமக்கு அது கொஞ்சம் தேவையில்லாததா தெரியும். நமக்கு ஏன் ஒருத்தர் முஸ்லீம்னு நாம ஏன் அடையாளம் கண்டுபிடிக்கணும்ட்டு. ஆனா ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தின் அடிப்படை இது. ஏன்னா யாரோ முஸ்லீம் யாரோ காஃபிர் நின்றுட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை பேர் முஸ்லீம் நம்ம நம்மளே தெரியுமா, ஈரோட்டில் எத்தனை பேர் முஸ்லீம் இருக்கிறான், யாரை பா அவன் பார்த்தவனா சலாம் சொல்றான், சலாம் சொல்லிட்டா முஸ்லீம், இவ்வளோதான் நம்ம லெவல். இந்த நிர்வாகத்தில் வரும்போது இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா முஸ்லீம்களுடைய ஐடி கார்டு தனி, முஸ்லீம் அல்லாதவர்களுடைய ஐடி கார்டு ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தில் தனி. இது ஏற்றத்தாழ்வு காட்டுறதுக்காக இல்லை. ஏன்னா இந்த துறைகள் இருக்குல்ல, இஸ்லாம் சார்ந்த அந்த இஸ்லாம் அதாவது அரசு துறைகள் இருக்குல்ல, அந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும், அவங்களுடைய தாலுகா ஆஃபீஸ் இருக்கும், அவங்களுடைய அந்த நிர்வாகம் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே குர்ஆன் ஹதீஸு கட்டுப்பட்டு நடக்கும். இந்த குர்ஆன் ஹதீஸ் சொல்றபடி கட்டுப்பட்டு நடக்கும். அப்போ ஒருத்தர் குர்ஆன் ஹதீஸ் ரெண்டையுமே அவர் ஏத்துக்கல, அவரை வந்து நாம வந்து அந்த பதவியை நம்ம கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஸோ அந்த யாருக்கு அந்த போஸ்டிங்லாம் எலிஜிபிள், யாருக்கு எலிஜிபிள் இல்லை, இதை பிரிக்கிறதே எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீமா இல்லையாங்கிறத தான் பிரிக்க முடியும். அப்போ ஒருத்தர் உண்மையிலேயே முஸ்லீமா இல்லையான்னு எப்படி ஆராய்ச்சி பண்றது? இது ரொம்ப கஷ்டமான வேலை. அதெல்லாம் நம்ம போட்டு அந்த அளவுக்கு மண்டை ஒட்டிக்க வேண்டியது இல்லை. அவர் கலிமா சொல்லியிருந்தா போதும். அவர் கலிமா சொல்லியிருக்கிறாரு, என்ன தொழுவை வந்து தொழுகையை வந்து மறுத்து பேசல, எதுவும் ஜக்காத்தை மறுத்து பேசல, நோன்பு மறுத்து பேசல, ஹஜ்ஜை மறுத்து பேசல. இவர் இப்ப என்னத்துக்கு எலிஜிபிள்? அரசு துறையில் ஒரு நிர்வாகத்தை எடுத்து நடத்துவதற்கு எலிஜிபிள். இதே வந்து கேட்கலாம், ஆஹா இஸ்லாமிய அரசுலாம் இதுதானா? இப்போ இன்னைக்கு வந்து நீங்க வந்து எங்க ஆட்சியில் வந்து நீங்க வந்து இடஒதுக்கீடு கேட்குறீங்க, நாளைக்கு வந்து உங்களுக்கு ஆட்சி வந்துச்சுன்னா எங்களுக்கெல்லாம் எந்த அரசு பதவியுமே கொடுக்காதா, கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா இதுக்கு விளக்கம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க இஸ்லாத்தை வந்து நீங்க மதமா பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு சித் அது வந்து என்னது, ஒரு கொள்கை. கொள்கைன்னு சொல்றதை விட இது என்ன, இது வந்து ஒரு ஒரு தீன், இதுக்கு நிகரே இல்லை. அதனால நம்ம எடுத்துக்காட்ட சொல்றது கூட டக்குன்ட்டு அது கம்பேரிசன் பண்ண முடியல. அப்போ இந்த இடத்துல அரசியல் சாசனம் வச்சுங்க, இது குரான் தான் அரசியல் சாசனம். இப்போ ஒருத்தர் கவுன்சிலரா பதவி ஏற்கிறார், இந்திய அரசியல் சாசனத்தின் மீதும் துளியும் நம்பிக்கையற்றவனாக நான் இந்த பதவியை ஏற்றுக்கொள்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய நான் நான் இயற்றக்கூடிய ஒவ்வொரு சட்டமும் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் விரும்பக்கூடிய வகையில் இயற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டார். வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நீங்க இப்போ பதவி ஏற்க விட்டுருவாங்களா? பதவியேற்பு நிகழ்ச்சி இப்போ சமீபத்தில் எல்லாரும் பார்த்தோம்ல, ஒவ்வொருத்தரும் இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களா? இதுதான் ஈமான். இங்க மூர்த்த இன்னும் சொல்ல போனா இவங்க எல்லாம் என்ன லெவல்ல இவங்க போய் பதவி ஏற்கிறாங்கன்னு பாத்தீங்க. அதான் அரசியல் சாசனத்துல போய் அதில் போய் ஈமான் கொண்டு அதை வந்து நாங்கள் அதற்கு நேர்மையாக இருக்கிறீங்கன்னா நீங்க குரானுக்கு துரோகம் பண்றீங்கன்னு அர்த்தம். இதற்கு உண்மையுடனும் அதன் நேர்மையுடனும் நான் நடந்து கொள்வேன் அப்படின்னா குரானை துரோகத்துடனும் அல்லாவுக்கு அல்லாவுடன் மோசடியாகவும் நான் நடந்து கொள்வேன், இனி நான் நயவஞ்சகன் என்று அறிவித்துக் கொள்கிறேன்.